எங்கள் இருக்கிற யாருக்கெல்லாம் இந்த இயற்கை அழகு பிடிச்சிருக்கு? வாங்க வாங்க. இதுதான் எங்க ஏரியா. புலம்பி விடும். உனக்காக காத்திருப்பேன், உறங்காம கண்ணு முடிச்சு. ஹாய், வாங்க வாங்க வாங்க, welcome welcome. பாருங்கோ எங்களோட ஏரியா எப்படி இருக்கு, கமெண்ட்ல சொல்லுங்க. இதான் எங்க ஏரியா. ஒருத்தர் வந்திருக்கீங்க, வந்தவங்களும் ஓடிட்டீங்க. லைக் போட்டாச்சு, கமெண்ட்டை காணும். பார்த்தீங்களா எங்கள் ஏரியா பாருங்க எப்படி இருக்கு, பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா எங்கள் ஏரியா? யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. யார் இது? சாப்பிட்டியா? என்ன பண்ற? சாப்பிட்டேன். என்ன லைக் வேறே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சாப்பிட்டேங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா? புதுசாக வந்தவங்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இதுதான் எங்கள் ஏரியா, ஃபுல்லாக பசுமையாக இருக்கும்.
ம். கவர்மெண்ட் ஜாபுக்கு போயின்னு இருக்கேன் இப்போ. ம். பதினஞ்சு பேர் வாட்ச் பண்ணுறீங்க, ஆனால் ஒரே ஒரு லைக்கு. பதினஞ்சு பேரை லைக் போடலாம்ல. அப்படியே புதுசாக வந்தவங்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பார்த்தீங்களா, பயங்கரமாக இருக்கு. நீ என்ன நீ பண்ணாத, போயிட்டாரு. அதை பற்றி ஒன்றும் இல்லை, யாரையும் நான் கட்டாயப்படுத்தலையே. உனக்கு விருப்பம்னா வீடியோ பாரு, பிடிச்சிருந்தா லைக் பண்ணு. யாரையும் யாரும் கட்டாயப்படுத்தலை. வீடியோ போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிக்கலன்னா அது உங்களோட விருப்பம். நீ என்ன பண்ண, நான் என்ன பண்ணன்ற கேள்விகள்லாம் இது கிடையாது. ஓகே, விருப்பம்னா லைவாக பாருங்கள். தேவையில்லாதெல்லாம் பேச்சு பேச்சு பேசக்கூடாது. தனனனன், தனனனன். ம். டுன் டுன். ம். இதான் எங்கள் ஊர் கோவில், கிராமதேவி கோவிலுக்கு போகிற வழி. இதான் போகணும். ஹாய் அக்கா, வாங்க வாங்க. வந்தவங்க லைக்கப் மறக்காமல் போடுங்க, லைக் பண்ணுங்க. இந்த ஏரியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப். கரெக்டாக என் வீட்டிலேருந்து இங்கே வர பத்து நிமிஷம் ஆகும்னு பார்த்தா ஆறு நிமிஷத்தில் நடந்து வந்துட்டேன். என்ன பண்ணுறீங்க? நானா நூறு நாள் வேலை, நூறு நாள் வேலைக்கு போயிட்டு இருக்கேன். சாப்பிடாம வந்துட்டேன். அதனால் வேலை செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு இப்போது வேலையை வேலை செய்கிற இடத்துக்கு வந்துன்னு இருக்கேன். ஒரே ஒரு லைக் தான். லைக் அப்படி ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணால் லைக் போகுது. லைக் போடுறதுனால என்ன ஆகிட போகுது, போடலாமே. புதுசாக வந்தவங்க என்னோடய வீடியோ போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாம் ஆமாம், வீடியோவில் இருக்குது, போய் பாருங்கள். பார்த்தா பயந்து ஓடிடுவீங்க.
இருபத்தெட்டு நாள் தானே. என்னைக்கு வந்து என்ன தனியா வந்துங்கிற?
வீட்டுக்கு போனேன், சாப்பிடவே இல்லை. மா மாத்திரை சாப்பிடு, மாத்திரை போடணும். வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு மாத்திரை போடணும்.
யாரா? என்ன உடம்பு சரியில்லையா? சுகரா?
ஐயோயோ, எனக்கு ரத்த பாயிண்ட்டு கம்மியாக இருக்குது.
அது ஏன் சுகரு?
அது அதை அதிகப்படுத்துறதுக்கு மாத்திரை.
இதெல்லாம் சாப்பிடு பப்பாளி.
ஆ.
இது சரி பழம்.
சாப்பிட்டேன்.
எடுத்து கொடுங்க.
ம்.
ஆமா. பிள்ளைங்க கத்துது எனக்கு.